விதை விதைத்தவன், தண்ணீர் ஊற்றியவன், மரம் வளர்த்தவன் அந்த கனிகளை பறித்து உண்பதற்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது. காரணம், விதை விதைத்தவன், தண்ணீர் ஊற்றியவன், மரத்தை வளர்த்தவன் அதற்காக காத்திருந்து கனிகள் வரும் வரை பார்த்திருந்து அதன் பிறகு அந்த கனிகளை பறித்து சாப்பிடக்கூடிய உரிமை அவனுக்குத்தான் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மீறி இந்த கிளிகளும் அணில்களும் பறவைகளும் வந்து உண்கின்றன. ஏனென்றால் விதைத்தவன் ஒருவன், பயன்பெறுவது இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த பறவைகள் அல்ல விலங்குகள். ஆனால் எதையுமே செய்யாமல் வீண் உடம்பை வளர்ப்பவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். தொண்டும் செய்வதில்லை, பிறருக்கு உதவியும் செய்வதில்லை, வீணாக கதை பேசிக்கொண்டு வாழ்க்கையை பலர் நடத்துகின்றார்கள். உழைத்தவன் பலன் பெறுகிறான் என்பது நியதி. எந்த உழைப்புமே இல்லாமல் செய்பவர்கள், பலன் பெறுபவர்கள் இருக்கிறார்கள் நாட்டில். அது உங்களுக்கே தெரியும் யாரென்று. கிளியை வைத்துக்கொண்டு ஜோதிடம் சொல்வான், ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பலன் சொல்லுவான், பூஜையை செய்து வைத்து உங்களுக்கு தோஷம் போகும் என்றெல்லாம் பூசாரிகள் சொல்வார்கள். அவர்களுடைய உழைப்பு மற்றவர்களுடைய மூலதனம். இந்த பறவையை பார்த்து விமானத்தை எப்படி பறக்க வைப்பது என்று அவன் தெரிந்து கொண்டான். ஆனால் பலர் தன்னுடைய மூளையை எந்த விதத்திலும் பயன்படுத்தாமல் ஏமாற்றி உடம்பை வளர்த்து சோறு தின்றுபவர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். அதை பற்றி சொல்வதற்குத்தான் இந்த பதிவு.